மதுரை மாவட்டம் திருமங்கலம் தாலுகா கப்பலூர் கிராமத்தில் நீண்டகால கோரிக்கையாக நமது மாமன்னர் வீரபாண்டிய கட்டபொம்மன் சிலையை 1988வது பீரியடில் சுற்றுச்சாலை வருவதற்காக இந்த மன்னர் சிலையை ரோட்டில் இருந்து எடுத்து உங்களுடைய சாவடியில் வைத்து கொள்ளுங்கள் என்று வருவாய்த்துறை கேட்டதின் பேரில் நாங்கள் இந்த சிலையை எங்களுடைய நாயக்கர் உறவின் முறை சாவடியில் கொண்டு வந்து வைத்திருக்கிறோம். வாய்மொழியாக சொன்ன உத்தரவுப்படி நாங்கள் அன்றைய காலகட்டத்தில் எடுத்து கொண்டு வந்து வைத்து விட்டோம். இப்போ இது திரும்ப இதை வந்து வைத்து கொடுக்க அரசாங்கத்திடம் கோரிக்கை எழுப்பும் பொழுது அவங்க பல்வேறு கோரிக்கைகளை சொல்கிறாங்க. அது எப்படி என்றால், இது பொது இடத்துல தான் வைக்கக்கூடாது, நீங்கள் பட்டா இடத்துல வைங்க, இப்போ அதுக்கு அளவுடு இல்லை. ஆனால் அப்பயே வைக்கப்பட்ட சிலையை இப்போ வந்து பட்டாவின் பேரில் இதை வந்து வைக்கக்கூடாதுன்னு சொன்னால் என்ன ஒரு முடிவு இந்த அரசாங்கம் எடுக்குது என்று தெரியவில்லை. இப்போ நம்ம காமராஜர் IAS collector இருக்கும்போதிலிருந்து இந்த மனுவை கொடுத்து வந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ எத்தனை பீரியடு அதுக்கப்புறம் வந்து காமராஜர், சுப்பிரமணிய சாரு, இவர் நிறையா கலெக்டர் மாறிட்டாங்க. அவங்க எல்லா பேர்த்துக்கிட்டேயுமே மனு கொடுத்துருக்குறோம். அதே போல் அரசியல்வாதி பிஜேபியில் இருந்து திமுக கட்சியில் இருந்து ஆளுங்கட்சி எதிர்கட்சி அனைத்து இடங்களிலும் நாங்கள் மனு கொடுத்தும் இன்னும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதே போல் வருவாய்த்துறை அலுவலகத்திலையும் மனு கொடுத்துருக்கோம், RTO அலுவலகத்திலையும் மனு கொடுத்து வச்சுருக்கோம். இதில் வந்து யாருமே எங்களை திரும்பி பார்க்கவில்லை. ஆகையால் இனி வரும் காலகட்டத்தில் இந்த சிலையை வைத்து கொடுக்கும் கட்சிகளுக்குத்தான் இந்த ஓட்டுகளை நாங்கள் போடுவோம், இல்லாட்டினா நாங்கள் இதை நாங்கள் புறக்கணிப்போம் என்று இந்த கப்பலூர் நாயக்கர் உறவின் முறை சங்கத்தின் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.